இன்றைக்கி எங்கள் ஊர் மயானத்தில் மரக்கன்றுகள் நடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் ஜேசிபி கூப்பிட்டு ஒரு காலையில் ஒரு 8:30 to 1 மணி ஆயிடுச்சுங்க. நான் போகிறப்ப தனியாக தான் போனேன். அந்த ஜேசிபி ஓட்டுற பசங்க 2 பேர் மட்டும்தான். யாரோ ஒருத்தர் 2 பேர் வாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டும் கூட நான் வர்ற வரைக்கும் யாருமே வரலைங்க. அந்த அளவுக்கு அங்கே அசிங்கமாகவும் இருந்தது, மூச்சே விட முடியலைங்க. அப்படி வச்சுருக்காங்கங்க. நம்மளை அங்கே தான் புதைக்க போகிறாங்க அப்படிங்கிற நினப்பே இல்லாமல் அப்படி வச்சுருக்காங்க. தோண்ட தோண்ட பிளாஸ்டிக்கும் பழைய துணிங்களும் நிறைய வந்ததுங்க. நானும் கூட பயந்துகிட்டே இருந்தேன், இங்கே எலும்பு கூடு எலும்புகள்லாம் வருன்ட்டு. ஒரு இன்னும் கொஞ்சம் ஆழமாக தோண்டியிருந்தால் வந்திருக்குமே என்னமோ தெரியலைங்க. ஆனால் அந்த இடமெல்லாம் பாடி புதைச்ச இடம்னு சொன்னாங்க. ரொம்ப வருஷம் ஆச்சு. நான் 3 அடி ஆழத்துக்கு தான் தோண்ட சொன்னேங்க. ஏன்னா நாற்றுக்கு 4 அடி 4.5 அடி இருக்கிற நான் மரக்கன்றுங்க. அதனால் அந்த அளவுக்கு குழி போதும்னு சொல்லிட்டேங்க. நாங்கள் நிற்கவே முடியலைங்க, அந்த அளவுக்கு நாற்றம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைச்சிக்கலாம். எதுக்கு எடுத்தாலும் நம்ம மாநகராட்சி, பேரூராட்சி, நகராட்சியவே குறை சொல்லிகிட்டு இருக்காமல் நம்மளால் முடிஞ்ச இந்த மாதிரி வேலைகளை நம்மளும் செய்யலாங்க.